Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாள் ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, வைகாசி மாதம் இருபத்தஞ்சாம் நாள், வெள்ளிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களோட தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசி மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுக்கு எடுத்த காரியமெல்லாம் ஜெயம். அனுகூலமான நாள். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம். ப்ரமோஷன் தடைகள் நீங்கக்கூடிய அமைப்பு. பணவரவுக்கு உண்டான உத்தரவாதம். பெரிய அளவுக்கு திட்டங்களை வகுக்கக்கூடிய நாள். வண்டி வாகன மாற்றங்கள் அனுகூலத்தை தரும். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டத்துக்கு ஏற்றவாறு உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். நீண்ட நாட்களாக மன கஷ்டமாக இருந்த ஒரு அமைப்பு மாறும். நண்பர்களுக்கெல்லாம் உதவி செய்யக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். வார்த்தைகளை கவனமாக பேசுவது ரிஷபத்துக்கு நன்மை. கிரகங்கள் எல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். வண்டி வாகனத்தில் வித்தைகள் வேண்டாமே. விலை உயர்ந்த பொருள்களை கையாளக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் அதிக கவனம். சட்டத்துக்கு உட்பட்டவர்களுடன் பழக்க வழக்கங்கள் நன்மை. கூடா நட்பு கேடு விளையும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். முடிந்த அளவுக்கு குலதெய்வத்தை மானசீகமாக பிரார்த்தனை செய்துவிட்டு வீட்டை விட்டு இறங்குவது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இன்று யாருக்காவது மதியம் இன்றும் நாளையும் மதியம் ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணிக்குள் ஒரு உணவு தானம் கொடுப்பது விரயங்களை தகுக்கும் விரயங்களை தகுக்கும் தடுக்கும். அதனால் மிகப்பெரிய ஆச்சரியத்தை தரும். பொருள் சேர்க்கை அனுகூலத்தை தரும். குடும்பத்திற்கு தேவையான பொருள் சேர்க்கை செய்து கொடுப்பதனால் குடும்பத்தில் இருப்பவர்கள் நிம்மதி ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்த சிக்கல் ஒன்று தீரும். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் பெறக்கூடிய காலகட்டம். பெற்றோர் வழி முறையில் இருந்த தக பிரச்சனைகள் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். மன அழுத்தம் ஏற்படும். யாரோ ஏதோ சொல்வதை கேட்டு உணர்ச்சி வசப்படுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். பொறுமையாக கையாள்வது நன்மை. ஆவேசப்படு பேசுவது மட்டும் வேண்டாம். வார்த்தைகளுக்கு மதிப்பும் மரியாதை மிக முக்கியம். தொழில் சார்ந்த விஷயத்தில் உத்தியோகத்தில் ஏற்றங்கள் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் இருந்த பதட்டம் குறையும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். மனதிற்கு பிடித்த பொருள் சேர்க்கை, அசையாமசையா பொருள் சேர்க்கை, ஆனந்தம். வீடு நலம் வாங்குவதற்கு உண்டான உங்கள் குடும்பத்தில் இருப்பவர்களுடைய முயற்சி வெற்றி. அது உங்களுடைய அதிர்ஷ்டத்தாலே வாங்குவதாக அவர்கள் நினைப்பார்கள். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல் தீர்வதும் மனதிற்கு ஒரு தெளிவை ஏற்படுத்துவதும் ஆனந்தத்தின் சந்தோஷம். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலங்கள் காணப்படக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். ஏற்றமும் சந்தோஷமும் ஒன்று சேரக்கூடிய காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலங்கள் கண்டிப்பாக தீரக்கூடிய காலகட்டம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் சிறிது நிதானத்துடன் கையாள்வது சகல விதத்தில் ஏற்றம். தொழில் உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் இன்று தீர்வதே உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் மற்றற்ற மகிழ்ச்சி ஏற்படும். படிப்பு சம்பந்தப்பட்ட தொழில் சம்பந்தப்பட்ட பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று சுருங்கிக் கொள்ளுங்கள். குடும்பத்திற்கு தேவையான விஷயத்தில் அதிக முக்கியத்துவம் கொடுங்கள். தாய் வழி உறவு தந்தை வழி உறவுடன் வாக்குவாதம் வேண்டாம். புதிய முயற்சிகளில் வெற்றிகள் ஏற்படும். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தம். தனிப்பட்ட முறையில் இருந்த சிக்கல் தீர்வது ஆனந்தத்தின் உச்சம். அண்டை அயலார் வீட்டு விஷயத்தில் கூட வாக்குவாதம் வேண்டாமே. தனிப்பட்ட முறையில் பதட்டமில்லாமல் இருப்பது துலாத்திற்கு ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உத்தியோகம் சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயத்தில் பதட்டம் வேண்டாம். துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் சிறிய கோபதாபங்கள் தேவையில்லாத சிக்கலையும் கஷ்டத்தையும் ஏற்படுத்தி தரும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். பகை கொண்டவர்கள் கூட நட்பு பாராட்டக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். நீண்ட நாட்களாக இருந்த சஞ்சலங்கள் எல்லாம் நீங்கும். மன அழுத்தம் தீரும். தொலைதூர பயணங்களுக்கு உத்தரவாதம் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள்.
துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் ஒரு கனவை நிறைவேற்றி வைப்பது ஆனந்தத்தின் அனுகூலம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு புதிய மாற்றங்களை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தால் செய்து முடிப்பது ஆச்சரியத்தக்க அளவுக்கு காணப்படும். பிள்ளைகளுக்காக சில செலவுகள் வந்தாலும் அது சந்தோஷ செலவுகளாக காணப்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். பதட்டமில்லாத வாழ்க்கை சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். அந்நியர்களுடன் இருந்த பாதிப்புகள் நீங்கும். கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை ஒன்று சுமூகமாக முடியும். வங்கிகளின் கடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தால் அது கிடைக்கக்கூடிய அமைப்புக்கு உங்களுடைய அமைப்பு அனுகூலத்தை தரும். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயத்தை பெறக்கூடிய அமைப்பு. உள்ளூர் பயணம், வெளியூர் பயணம், கடல் கடந்த பயணங்கள் அனுகூலத்தை தரும். புதிய திட்டமிட்டு செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் மிகப்பெரிய ஏற்றத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருப்பது நன்மையான சூழ்நிலையை ஏற்படுத்தி தரும். இடமாற்றம், வீடு மாற்றம், தொழில் மாற்றம் போன்ற மாற்றத்திற்கு தயாராகி கொள்ளக்கூடிய கும்பராசிக்காரர்கள் புத்திசாலிகள். பிள்ளைகளுக்கு தேவையான விஷயத்தை செய்து கொடுப்பது சந்தோஷத்தின் அனுகூலம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வார்த்தைகளில் ராகு இருப்பதனால் கவனமாக உச்சரிப்பது அனுகூலத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் மனமிட்டு பேசுங்கள். நீண்ட நாட்களாக அதில் புறந்தள்ளி கொண்டிருப்பீர்கள். தொழிலுக்காகவும் உத்தியோகத்துக்காகவும் ரொம்ப பிஸியாக இருக்கிறேன் என்று அலைந்து கொண்டிருப்பீர்கள். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டத்திற்கு ஏற்றவாறு உங்களை மாற்றிக்கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். வண்டி வாகன மாற்றங்கள் அனுகூலத்தை தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றங்கள் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், வாங்குவது விற்பது போன்ற விஷயம் கை கொடுக்கக்கூடிய காலகட்டம். தொழிலில் நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் நிவர்த்தி ஏற்படுவதும், கோளர் பதிகத்தை சொல்ல சொல்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதும் கண்கூடாக பார்க்கலாம். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.